இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடியிலிருந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து வேக்கன்சி அறி அறிவிச்சிருக்காங்க. எந்த விதமான வேக்கன்சி, எப்படி பணியிடங்கள் நிரப்புதாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது மெடிக்கல் ஆஃபீஸர் பணி நியமனம் தேதி வந்து நாற்பது வயதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எம்பிபிஎஸ் டிகிரி அப்படி எம்பிபிஎஸ் டிகிரி வந்து ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா யூஜிசி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் வந்து உங்களுக்கு அறுபதாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர், இதுக்கு வந்து கவுன்சிலர் போஸ்டிங், இதுவும் ஒரு காலி பணியிடம் தான். எஸ்சி எஸ்டி அதாவது முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசியில் வந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். ஓசியாக இருந்தால் நீங்கள் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சேலரி வந்து பதினெட்டாயிரம் தரதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பணி வந்து முற்றிலுமே ஒரு தற்காலிகமான ஒரு பணி தான் சொல்லி இதிலேயே சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலையுமே பணியை வந்து நிரந்தரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படக்கூடிய அந்த காலம் வந்து பதினோரு மாதம் மட்டும் நீங்கள் ஒப்பந்தம் அடிப்படையில் வந்து தேர்ந்தெடுக்கப்படும், பத்திரம் அளிக்க வேண்டும், ஒப்பந்தம் அடிப்படையில் பத்திரம் அளித்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, திடீர்னு மாற்றினாலும் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியமனம் வந்து சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து விண்ணப்ப படிவம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் இணையதளம் இணையதளம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்ப படிவத்தில் வந்து குறிப்பு குறிப்பிட்டுள்ள இணைக்கப்பட வேண்டிய கல்வி தகுதிகள் மற்றும் இதர சான்றுகளின் நகல்கள் வந்து சுய சான்று ஒப்பிட்டு விண்ணப்பத்தோடு இணைச்சி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாலையில் அஞ்சு மணிக்குள்ள கீழே வந்து அலுவலகத்தோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த போஸ்ட்டு டீட்டெயிலுக்கு அப்படி இல்லை நேரடியாகவே கொண்டு போய் கூட நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், மாப்பிள்ளையூரணி, தூத்துக்குடி அறுபத்தி ரெண்டு எண்பது ஜீரோ ரெண்டு அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நான் இதில் இந்த Pdf link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்ன இணைச்சி நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எஸ்எஸ்எல்சி அப்படி இல்லைன்னா ஹெச்எஸ்எல்சி டென்த்து அல்லது டுவெல்த்தில் உள்ள மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து M B B S degree certificate, M B B S fi final year முடிச்சிருப்பீங்களா அந்த மார்க் ஷீட்டு, அப்புறம் ஏதாவது இன்டர் இன்டர்ன்ஷிப் காம்படிஷன் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இணைச்சி அனுப்பலாம். அடுத்து எம்பிபிஎஸ் முடித்த பிறகு பணியாற்றியதற்கான ஏதாவது முன் முன் அனுபவம் சான்று இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் கொடுக்கலாம். ஆதார் ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை சான்று, கடைசியாக படித்த கல்வி நிறுவனத்திற்கு நன்னடத்தை சான்று, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கொரோனா சர்டிஃபிகேட்டு, அடுத்து முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சான்று, மாற்றுத்திறனாளியாக இருப்பின் அதுக்கான சான்று, அந்த அலுவலகத்திலிருந்து கையெழுத்து வாங்கி அதை நீங்கள் அந்த சதவிகிதம் எவ்வளவோ அதையும் சேர்த்து ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே அதுக்கான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து அதுலேயே கீழே இன்னொரு வேக்கன்சி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது தூத்துக்குடி மாவட்டம், இப்போ மதுரை மாவட்டத்திலேருந்து பார்ப்போம். இதுவும் அதே மாதிரி தான். மதுரை மாவட்ட சுகாதார அலுவலகத்தின் கீழ் இயங்கும் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் காணி காலி பணியிடமாக உள்ள கீழ்கண்ட பணியிடத்துக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில், இதுவும் ஒப்பந்த அடிப்படையில் தான் எடுக்காங்க. இது வந்து உங்களுக்கு தற்காலிகமானது தான். லாஸ்ட் டேட்டு வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாலையில் அஞ்சு மணி வரை வந்து உங்களுக்கு டைம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் வந்து என் போஸ்டிங் என்னன்னு பார்த்தோன்னா தொழில்நுட்ப அலுவலர், ஒரு பணியிடம் தான் இதுக்கு இருக்குது. வயசு முப்பத்தி அஞ்சுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி அப்படின்னா பயோகெமிஸ்ட்ரி இல்லைனா பயோ டெக்னாலஜி அப்படின்னா லைஃப் சயின்ஸு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே டிசைரபிளும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டூ டு ஒன் இயர் வரை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாதாந்திர ஊதியம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து டென்டேட்டிவ் தான், வேணும்னா அவங்க மறுபடியும் சேஞ்ச் பண்ணணும்னாலும் சேஞ்ச் பண்ணி அது மூலயமா எடுப்பாங்க. நிபந்தனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் அதில் சொன்ன அதே பாயிண்ட் தான். பதவி வந்து முற்றிலுமே தற்காலிகமானதான், எந்த நேரத்துலையுமே நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்புதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை நீங்கள் நேர்லையோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துக்கு கூட என்னென்ன சேர்த்து அனுப்பணுங்கிறது உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, போய் நீங்கள் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுத்து இதில் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை அறுபத்தி ரெண்டு ஐம்பது பதினாலு அந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணி வைங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது மாதிரி ஒரு சூப்பரான ஜாப்பில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.